ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலியா அணி எதிரான டெஸ்ட் போட்டி தொடர் தோல்வியிலிருந்து நான் இன்னும் மீண்டு வரலை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணியுடனான ஐந்து டி டுவெண்ட்டி போட்டி கொண்ட தொடர் வந்திருக்கு. இதெல்லாம் நான் ஃபோக்கஸ் பண்ணி கட்டாயம் இங்கிலாந்து அணி தொடர், இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக தொடரை நாங்கள் தான் வெல்வோம். அது மட்டும் இல்லாமல் ஒயிட் வாஷ் செய்வோம் இங்கிலாந்து அணியை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடக்க போகிற ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாந்தேதி தொடங்க போகிற போட்டி குறித்து ஓப்பனாக சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு இந்திய அணியின் பவுலிங் பயிற்சியாளர் Morne Morkel. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Morne Morkel அவர் தாங்க இப்போ இந்திய அணிக்கு பவுலிங் பயிற்சியாளராக வந்திருக்காரு. வந்ததுலேருந்து என்ன பண்ணாருன்னு தெரியல இது வரைக்கும். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கட்டாயம் இந்த சீரீஸை நாங்கள் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். எங்கள் அணி இளவீரர்கள் ரொம்பவே அற்புதமாக விளையாடுறாங்க. டி டுவெண்ட்டி அணி இந்தியாவை அடிச்சிக்க ஆளே கிடையாது. அதுவும் இந்தியாவில் வந்து இந்தியா வீழ்த்தணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு எல்லாமே காரணம் ஐபிஎல் தான். ஐபிஎல் மூலிமா நல்ல ப வீரர்களை இந்திய அணிக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்திய அணி இந்த அளவுக்கு வலுவான அணியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வாட்டி இந்த தொடரை ஒயிட் வாஷ் செய்வாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது இந்திய அணி மேலே. சூரியகுமாரோட கேப்டன்ஷிப்போ அவரோட பேட்டிங்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த தொடரை இந்தியா தான் வெல்லும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Morne Morkel ஓப்பனாக பேசியிருக்காரு. நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாங்க. நீ சொல்லும் போது தான் தலைவர் எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்திரேலியா சீரீஸ் அது மாதிரி தான் சொன்னேன் ஜெயிப்போன்னு சொல்லிட்டு தோற்று விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா சீரீஸை ஜெயிப்போன்னு சொன்னால் ஓரளவுக்கு ஓகே, ஒயிட் வாஷே பண்ணுவோன்னா அது எப்படி? ஏன்னா இப்போ தான் ஸ்குவாடு வேறு விட்டுருக்காங்க. இந்திய அணியோட ஸ்குவாடு நல்லா இருக்குது. யங்ஸ்டார், இவர் சொன்ன மாதிரி யங்ஸ்டார் தான், ஃபுல்லாகவே யங்ஸ்டார் தான் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு நல்ல அணியாக இருக்காங்க. பட் இங்கிலாந்து அணி ஈஸியாக எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா இங்கிலாந்துலேயும் நல்ல நல்ல Jofra Archer, Jos Buttler, Salt, Philip சால்ட்டுன்னு சொல்லிட்டு பிக் ஹிட்டர்ஸ், ஹார்ட் ஹிட்டர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. லிவிங்ஸ்டன் இருக்கார், சாம் கரன் சொல்லிட்டு நல்ல நல்ல ஆல்ரவுண்டர் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம இங்கிலாந்து அணி கூட ஈஸியாக எடுத்துக்க முடியாது. அதுக்கு நான் இந்தியாவை குறை சொல்ல, இந்தியாவோட இந்தியாவிலேயும் நல்லா இருக்காங்க. ஏன்னா வாஷிங்டன் சுந்தர் இருக்கார், தமிழகத்தில் சேர்ந்த வருண் சக்கரவர்த்தி, ரெண்டு பேர் ஆஃப் ஸ்பின்னர் செமையாக இருக்காங்க. இந்திய அணியில் இந்திய அணியில் தொடர்ந்து விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவி பிஷ்னாயா இருக்கட்டும், நம்ம முகமது ஷமி கம்பேக் கொடுத்துருக்காரு, ஹர்தீப் சிங், ஹர்ஷித் ராணான்னு சொல்லிட்டு போலிங் யூனிட் ஒரு பக்கம் பக்காவாக இருக்குங்க. பேட்டிங் சைடு போனீங்கன்னா நம்ம சஞ்சு சாம்சன் சேட்டன் ஓப்பனிங்கில் கலக்கவர், அவர் இருக்கார். அபிஷேக் சர்மா, ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ரிங்கு சிங் சொல்லிட்டு பேட்டிங்கும் செம்ம, எப்படி சொல்கிறது, ஃபுல் ஃபார்மாக இருக்காங்க எல்லாமே. கண்டிப்பாக இவர் சொல்கிற மாதிரி சீரீஸ் வின் பண்ணும். பட் அஞ்சுக்கு ஜீரோன்னு வின் பண்ணுமா கேட்டால் கொஞ்சம் சந்தேகம் தான். பட் நான் Morne Morkel ஓவராக பேசியிருக்காரு. பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இங்கிலாந்து அணி கூட இந்திய அணி பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி தொடர் விளையாட போகிறாங்க, அஞ்சு போட்டி கொண்ட தொடர். இந்திய அணி எத்தனை ஜெயிக்கும், சீரீஸை வின் பண்ணுமா பண்ணாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.